பரணி தீபம் இந்த வருடத்தின் தெய்வீக சிறப்பு நாள். இந்த வருடம் பரணி நட்சத்திரம் டிசம்பர் 2ஆம் தேதி மாலை 4 மணிக்கு தொடங்கி மறுநாள் டிசம்பர் 3ஆம் தேதி காலை 4 மணி 48 நிமிடங்களுக்கு முடிவடைகிறது. முருகனுக்கு உகந்த நாள் என்பதுடன் செவ்வாய் கிழமையும் இணைந்து வருவதால் இந்த நாள் மிக மிக சிறப்பு வாய்ந்த தெய்வீக நாள். இந்த புண்ணிய நாளில் மாலை 6 மணி முதல் பரணி தீபம் ஏற்றலாம். பரணி தீபம் இந்த வருடத்தின் தெய்வீக சிறப்பு நாள். இந்த வருடம் பரணி நட்சத்திரம் டிசம்பர் 2ஆம் தேதி மாலை 4 மணிக்கு தொடங்கி மறுநாள் டிசம்பர் 3ஆம் தேதி காலை 4 மணி 48 நிமிடங்களுக்கு முடிவடைகிறது. முருகனுக்கு உகந்த நாள் என்பதுடன்